வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation பத்தி நம்ம சில வீடியோஸ் பேசிட்டு இருக்கிறோம். India Today and C Voter இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா டுடே மேகசீனுக்காக ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் ஒரு தடவை மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயர்ல தேசம் முழுவதுமான மனநிலைமை, அரசியல் சார்ந்து, விளையாட்டு சார்ந்து, சினிமா சார்ந்து, பிசினஸ் சார்ந்து, நாட்டினுடைய பொருளாதாரம் சார்ந்து, நாட்டினுடைய எதிர்கட்சிகளினுடைய செயல்பாடு, ஆளக்கூடிய கட்சிகளினுடைய செயல்பாடு, முதல்வர்களினுடைய செயல்பாடு, தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்த செயல்பாடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் மக்களினுடைய கருத்துக்களை கேட்டு மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயர்ல கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகளை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நம்ம தற்பொழுது பிஜேபியினுடைய பிரதமரா நரேந்திர மோடி இருக்கிறாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையா பிரதமரா இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இருந்து பத்தொன்பது இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் பிரதமர் மோடியை முன்னிறுத்தியே பாஜக ஜெயிக்கிறாங்க. பாஜகவுக்கான வெற்றி அப்படின்றது பாதி பர்சன்டேஜ் அப்படின்னா மீதி பர்சன்டேஜ் மோடி அப்படின்ற ஃபேஸுக்காக, மோடி அப்படின்ற ஒரு இமேஜுக்காக வெற்றி கிடைத்திருக்குது. ஸோ மோடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு வெளியவும் ஃபேன் பேஸ் அப்படின்றது இருக்குது, வாக்கு அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த நேரத்துல பிரதமர் மோடி எழுபத்தைந்து வயதுக்கு அப்புறமா பிரதமர் பதவியிலிருந்து விலகிடுவாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள், சர்ச்சைகள் எல்லாமே கிளம்பி இருந்தது. குறிப்பா எதிர்கட்சிகள் ஆமாங்க போயிடுவாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நேரத்துல எழுபத்தைந்து வயதையும் தாண்டி பிரதமர் மோடி பிரதமர் பதவியில இருக்கிறாரு. மோடிக்கு அடுத்ததா பாஜகல பிரதமர் பதவிக்கு பொருத்தமான நபரா யார் இருப்பாங்க அப்படின்ற கேள்வியை ஒவ்வொரு முறையும் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த முறையும் கேட்டிருக்கிறாங்க. அதுல யாருடைய பெயர் மக்கள் அதிகமான வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரியோட கம்பேர் பண்ணும் பொழுது ரெண்டு சதவீதத்துல இருந்து மூன்று சதவீதமா உயர்ந்திருக்கிறாங்க. அடுத்தது rajnath singh அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய மூட் ஆஃப் the நேஷன்ல ஆறு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முறை மூன்று சதவீதம் சரிவடைந்து மூன்று சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நிதின் கட்கரின்னு சொல்லிட்டு ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்துல பதினைந்து சதவீத மக்கள் சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது ஏழு சதவீதமா குறைந்திருக்குது. அடுத்தது இரண்டாவது இடத்துல யோகி ஆதித்யநாத்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு சதவீத மக்கள். போன முறை இருபத்தி ஐந்து சதவீத மக்கள் சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது ஒரு சதவீதம் அதிகரித்து இருபத்தி ஆறு சதவீத மக்கள் மோடிக்கு அப்புறமா yogi adityanath அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது முதலிடத்துல அமித் ஷா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித் ஷா அவருக்கு இருபத்தி எட்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. போன முறை இருபத்தி ஏழு சதவீத மக்கள் அமித் ஷா தான் மோடிக்கு அப்புறமா பிரதமர் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுது இருபத்தி எட்டு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பிரதமர் மோடிக்கு அப்புறமா பாஜக சார்பில் பிரதமர் கேண்டிடேட்டுக்கு பொருத்தமான நபரா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மக்களினுடைய எண்ணமா இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.